பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
Congress இன்னைக்கு தனது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ள நிலையில அதுல மாணவர்களால பெறப்பட்ட கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும்னு முக்கிய வாக்குறுதி இடம்பெற்றுள்ளது. நம்ம நாட்டுல கடந்த காலங்களில் மாணவர்கள் உயர்கல்வி பெற மிக பெரிய அளவுல உதவியது அப்படின்னா அது கல்வி கடன்கள் தான். வங்கிகள் குறைந்த வட்டியில தந்த கடன்களை பெற்று படிச்சவங்க ஏராளம். அதே நேரம் மாணவர்கள் பலர் இப்போது வேலை இல்லாதது உள்ளிட்ட பல காரணங்களால கல்வி கடன்களை திருப்பி செலுத்த முடியாத சூழல் நிலவுது. இதனால கல்வி கடன்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு பக்கம் இருக்குது. நம்ம நாட்டுல லோக்சபா தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில Congress கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியாகி உள்ளது. மொத்தம் 48 பக்கங்களை கொண்ட இந்த தேர்தல் அறிக்கையில பல முக்கிய வாக்குறுதிகளும் இடம்பெற்றுள்ளது. குறிப்பா கல்வி தொடர்பாகவும் கல்வி கடன்கள் குறித்தும் இதுல பல முக்கியமான வாக்குறுதிகள் இடம்பெற்றிருக்கு. Congress அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட மாணவர் கல்வி கடன் மீண்டும் கொண்டு வரப்படும் அப்படின்னுட்டும், மாணவர்களுக்கு 7.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த ஒரு செக்யூரிட்டியும் இல்லாம கடன் வழங்க வங்கிகளுக்கு பரிந்துரை செய்யப்படும்னு கூறப்பட்டுள்ளது. குறிப்பா SC, ST, பொருளாதாரத்துல பின்தங்கியவர்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கு முன்னுரிமை அளித்து கல்வி கடன் கொடுக்கப்படும்னு கூறப்பட்டுள்ளது. நாட்டுல வேலை வாய்ப்பின்மை உச்சத்துல இருக்கிறதுனால ஒருமுறை நடவடிக்கையாக மார்ச் 15, 2024 வரையிலான கல்வி கடன் மற்றும் வட்டி ஆகியவை தள்ளுபடி செய்யப்படும். வங்கிகளுக்கு அரசு மூலம் இழப்பீடு வழங்கப்படும் என்று அதுல கூறப்பட்டிருக்கு. கல்வி கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும்னு பலரும் வலியுறுத்தி வரும் நிலையில இது மிகவும் முக்கியமான வாக்குறுதியா பார்க்கப்படுது. கல்வி தொடர்பாக Congress தேர்தல் அறிக்கையில பல முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிறது 1ஆம் வகுப்பு முதல் +2 வரையிலான அனைத்து வகுப்புகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பாஜக அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையை பல்வேறு கல்வியாளர்களும் மாநில அரசுகளும் எதிர்க்கக்கூடிய ஒன்றாய் இருக்குது. கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கும் நிலையில் அதில் மாநில அரசுகளின் உரிமைகள் மதிக்கப்படும். மாநில அரசுகளுடன் கலந்தாலோசித்து தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. மேலும் தனியார் பள்ளிகளில் அதிக கட்டணம் வசூலிப்பதை தடுக்க மாநில அரசுகள் கமிட்டி அமைப்பதை ஊக்குவிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆசிரியர்கள் பாடம் கற்பிப்பதை தவிர்த்து மற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட மாட்டார்களும் அதுல கூறப்பட்டிருக்கு. மேலும் நிரந்தர பணிகளில் ஒப்பந்த ஆசிரியர்கள் நியமிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னும் ஆசிரியர்கள் நியமனம் ஒழுங்குமுறைப்படுத்தப்படும் கூறப்பட்டுள்ளது. மாநில அரசுகளுடன் கலந்தாலோசனை செய்து நாட்டில் இருக்கும் கேந்திரிய வித்யாலயா, நவோதய வித்யாலயா, கஸ்தூர்பா காந்தி பாலிகா வித்யாலயா பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் அந்த வாக்குறுதியில தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா தமிழகத்தோட நீண்ட நாள் கோரிக்கை அப்படிங்கிறது நீட் தேர்வு ரத்து தான். மருத்துவ படிப்புகள்ல சேர்வதற்கான இந்த தேசிய தகுதி நுழைவுத் தேர்வை தமிழக அரசு தொடர்ந்து எதிர்த்து வருது.
நீட் தேர்வுல பெறக்கூடிய மதிப்பெண்கள் அடிப்படையில மருத்துவ சேர்க்கை நகர்ப்புற மாணவர்களுக்கும் அதிக கட்டணம் செலுத்தி பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்கு தான் சாதகமாக இருக்கு. அடிப்படையிலேயே ஏழை எளிய மாணவர்களுக்கு எதிரானதா இந்த தேர்வு முறை உள்ளது. நீட் போன்ற நுழைவுத் தேர்வின் அடிப்படையில சேர்க்கை நடைபெறுவதை விட +2 மதிப்பெண்களின் அடிப்படையில மட்டுமே சேர்க்கை நடைபெற வேண்டும். நுழைவுத் தேர்வு முறை மாணவர்களுக்கு தேவையற்ற கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தமிழகத்துடைய கருத்தா இருக்கு. இந்த நிலையில தான் இது குறித்து காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கு. அதாவது நீட் உள்ளிட்ட தேர்வுகள் மாநிலத்தின் விருப்பத்துக்கு உட்பட்டது, மாநிலங்கள் விருப்பப்பட்டா நடத்தி கொள்ளலாம்னு அறிக்கையில தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி இடஒதுக்கீட்டு உச்சவரம்பு 50% இருந்து உயர்த்தப்படும் என்றும் காங்கிரஸ் அறிவிச்சிருக்கிறது. தமிழக மக்களிடையே கவனத்தை பெற்றிருக்கு. கடந்த 1920 அப்போது நடந்த மெட்ராஸ் மாகாண பொது தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்றது. அதன் பின்னர் தான் அரசு பணிகளிலும் பள்ளிகளிலும் மாணவர் சேர்க்கையிலும் இடஒதுக்கீட்டு முறை அமலுக்கு வந்தது. இதோடு நின்று விடாமல் 1921ஆம் ஆண்டு இந்த முக்கிய சட்டம் இயற்றப்பட்டது. அதாவது ஒவ்வொரு அரை ஆண்டும் அரசு பணிகளில் எந்தெந்த ஜாதியினர் எவ்வளவு பேர் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரம் மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு அனுப்பப்படணும் அப்படிங்கிறது தான் அந்த உத்தரவு. இப்படியாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே இடஒதுக்கீட்டு முறையில முன்னோடியாக திகழ்ந்தது தமிழ்நாடு தான். கடந்த சில ஆண்டுகளாகவே 50% இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு உச்சவரம்பை உயர்த்த வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி வந்தாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதுன்னா பழங்குடியினர், பட்டியல் இனத்தவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற விவரம் தெரிய வரும். இவர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு சதவிகிதம் போதாது. எனவே அதனை உயர்த்த வேண்டும் அப்படின்னுட்டு தமிழகம் கோரிக்கை வைத்து வந்தது. இந்த நிலையில தான் 50% இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு உச்சவரம்பை நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உயர்த்துவோம்னு காங்கிரஸ் அறிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்பு தமிழகத்துல வரவேற்பை பெறும் அப்படின்னுட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.